உங்க மேலேயே பாசம் ரொம்ப பாசமா இருக்குமோ?
ஆ இல்லை இல்லை.
கண்ணுட்டுல இருந்து வளர்க்கல இத?
ஆமாம். ஆ ஹே,
உங்க மாட்டுல உள்ளதா இல்ல வாங்கினதா?
நம்ம வேணது.
வாங்கினதா?
ஆ
எத்தனை மாசம் கண்ணுல வாங்கினிய?
இது பத்து மாதம் இருக்கும்.
பத்து மாசம் இருக்குண்ணே.
ஐ ஆ
இதெல்லாம் எவ்வளவு தூரம் போவீங்க? அவ்வளவு தூரம் இந்த பத்து காட்டு ஃபுல்லா போவீங்களா
இது ஒரு இப்போ ஒரு சுமாராக ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் நடக்கும்.
டெய்லிண்ணே?
ஆ அவ்வளோ காடு வரும்.
டெய்லி அவ்வளவு கிலோமீட்டர் வருமா? இப்போ இந்த பத்து காடு ஃபுல்லா போவீங்களோ?
ஐ ஆமாம், ஒரு ரவுண்ட் அடிக்கும்.
பத்து காடு ஃபுல்லா ரவுண்ட் அடிப்பீங்க? சரி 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 சரி. ஆனா மாடு மேய்க்க சிரமம்லாம் நிறைய இருக்குண்ணே.
ஆமாம், நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கலாம். அப்படி வயக்காட்டுல மேய்க்க வேண்டியதான்.
ஆ ஒரு காலம் தான் வச்சிருக்கீங்களோ?
ரெண்டு இருக்குது, ரெண்டு இருக்குது.
ஆ
அது ஒன்று சிறுசு, அது அங்கா நிக்கி உள்ள நிக்கி.
ஆ இதுதான் கொஞ்சம் பெரிய ஓ இதான் கொஞ்சம் எத்தனை பல்லு போட்டிருக்கீங்க இதெல்லாம்?
இதுதான் பெரியவர். பல் சேர்ந்துட்டு பல் சேர்ந்துட்டு
பல்லு சேர்ந்துட்டுண்ணே. எத்தனை வருஷம் வச்சிருப்பிய அப்போ?
இன்னும் ஒரு வருஷத்துல கொடுக்கணும்.
கொடுத்துருவீங்களோ?
ஆமாம், இன்னும் ஒரு வருஷத்துல கொடுத்துடணும்.
ஒரு ஆனா மாடு கொஞ்சம் மெலிவா தான் இருக்குண்ணே எல்லாமே.
ஆ இப்போ ஒரு வாரமா மழை, ஒரு வாரம் மழை பெஞ்சு இல்லை தண்ணி மேய முடியாம மாடு இப்படின்னா தழுக்க புல்.
ஆ ஓ மழைனால மேய முடியலண்ணே.
ஆ இது பூராமே தண்ணி.
சரி சரி சரி.
இப்போ இன்னும் ரெண்டு நாளாக தான் தண்ணி வச்சிருக்கு. நேற்று இன்னைக்கு தான் வச்சிருக்கு.
தண்ணி வத்தலைண்ணே.
ஆ
தண்ணி வத்தலைனாலே நமக்கு மாடு மேயாதோ?
மேயலை, அதுக்கு உள்ள புல்லு இனிமே தான் தழுக்கணும்.
ஆ ம்
என்ன இப்போ தழுத்துனா மேயலை, வாய்க்கு சரியாக வரைக்கும் எட்டாவது மட்டுக்கு.
ஓ சரிங்க சரிங்க. அதனாலதான் மாடு மேய்க்க கொஞ்சம் கஷ்டமா இருக்குண்ணே. காலைல எத்தனை மணிக்கு சாய்ப்பிய?
ஆமாம், காலையில் ஒரு ஒம்பது மணி ஒம்பதரைக்கெலாம் சாஞ்சிரும்.
ம் ம்
சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் ஆறரை ஏழுக்கு உள்ளே போவோம்.
ஆறரை ஏழு தான் உள்ள போனேன்.
ஆ
நீங்க மட்டும் தான் பாக்கிலோ?
ஆ பையங்க வருவாங்க.
உங்க பையன் இருக்காங்களே?
ஆமாம், வருவாங்க, வந்து கூட சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓ எத்தனை மணிக்கு வருவாங்க?
அவங்க காலையும் சாயங்காலமும் வந்து எட்டி பார்ப்பாங்க.
ஆ
அங்கே தொழுவிட்டு வந்து நிற்பாங்க.
ஆ
அதில் நின்று சப்போர்ட் பண்ணிக்கிடுவாங்க.
ஓ மாடு இந்த கண்ணுட்டி கண்ணுட்டிலாம் அடைச்சிருவீங்களா அப்படி?
ஆ கண்டிலாம் பொடி கண்டியில் ஒரு ஒரு மாத கண்டியில் அடைப்போம்.
ஆ
ஒரு மாதம் அப்படியே அடைச்சிட்டு மாட்டில் விட்டுருவோம்.
ஒரே மாசம் தானே?
ஆமாம், ஒரு மாதம் ஒன்றரை மாதம்.
ஆ
கொஞ்சம் பொடி கண்டியாக இருந்தால் ஒன்றரை மாதம் கிடக்கும்.
ம்
கொஞ்சம் பருங்கண்டியாக இருக்குது ஒரு மாதத்துலேயே போய் விட்டுருவோம்.
ஒரு மாசத்துலேயே சரி போட்டோன்னு சொல்லி.
ஆ அதனால பருங்கண்டி ஆயிரும். சில மாட்டில் மாட்டை பொறுத்துலாம் வரும்.
ஆ மாடை பொறுத்து இருக்குண்ணே.
ஆ தலைத்து மாடுகளுக்கு பொடி கண்டியாக இருக்கும்.
ஆ
ரெண்டு இது மூணு இது இந்த மாடு கொஞ்சம் கண்டி பருங்கண்டியாக இருக்கும்.
கொஞ்சம் பருக நட்டியா இருக்கும்.
ஆ
பால்லாம் எவ்வளோ இருக்கும்? இருக்கு அம்மா அப்ராக்சிமேட்டா எவ்வளோ இருக்கும்?
இதுனா ஒரு லிட்டர் இருக்கும்.
ஒரு லிட்டர் தான் இருக்குண்ணே.
ஒரு லிட்டர் தான் இருக்கும்.
அதுக்கு மேலே இருக்காது கிலோ.
அதுக்கு மேலே இருக்காது பால். ஒரு லிட்டரும்.
மொத்தம் ஒரு லிட்டர் பால் இருக்கும். கண்ணுட்டி மட்டும் தான் இருக்கும்.
ஆ ஆமாம்.
கரைப்பையிலா?
இன்னும் அந்த கருப்பு மாட்டுலாம் பால் கண்டி கூட்டில் இருக்குது.
ஆ ஆனா இது ஒரிஜினல் ஆடுங்களா இல்லை கொஞ்சம் கிராஸ்ங்க?
ஒரிஜினல் நாடு. என்ன இது தலைத்து அரிக்குன்னு செனை.
இது ஒரிஜினல் சரிண்ணே.
ஆமாம், அந்த வெள்ளை அது தலைத்து இது என்ன ஈனலை.
வெள்ளை. ஆ ஆ ஆ ஈனல.
ஆ
ஓகே ஓகே சரிங்க. இது எத்தனை வருஷமா நீங்க இந்த மாடு வச்சிருக்கீங்க?
நான் ஒரு பத்து இருபது வருஷமாக பூ வச்சுருக்கேன்.
இருபது வருஷமா வச்சிருக்கீங்க.
ஆ
அப்போ உங்க அப்பாலாம் வளர்க்கல, நீங்க தான் வளர்க்கீங்க.
எங்க இல்லை இல்லை எங்கள் அப்பா வளர்க்கல. எங்கள் அப்பா அதுக்கு முன்னால் எங்கள் தாத்தா ஆடு மேய்ச்சாரு.
நீங்க எப்படி இல்லை இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு? ஆ
எங்கள் அப்பா அவர் கொடுத்த ஆட்டை எங்கள் அப்பா மேய்ச்சிக்கிட்டு இருந்தார்.
சரி.
நாங்கள் அதுக்கப்புறம் உண்டு பண்ணி அதை நான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஓ
இதை வந்து அவர் ஆடு நான் இருக்கையிலே பொருளே விற்றுட்டு இருந்தால் எங்கள் சித்தப்பா ஒரு ஆள் ஆடு தந்தார், மாட்டை தந்தார்.
ஆ மாடு உங்க சித்தப்பானா எப்படி?
எங்க அம்மா எங்க ஆச்சியும் அவ அம்மாவும் அக்கா தங்கச்சி.
அப்படி அந்த சித்தப்பானால தந்தானே சரி மாடை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி ஒரு எண்ணத்துல வாங்கி.
ஆமா.
மொத்தம் எத்தனை மாடு தந்தாவ?
அவர் ஒரு பத்து முப்பது மாடு இருந்தது அவர்கிட்ட.
முப்பது மாடு இருந்துச்சு. அது அப்படியே பெருக்கிட்டீங்களோ?
ஆமா. அது போக நான் ஒரு பத்து இருபது மாடு வாங்கினேன்.
எங்க மாடு வாங்கினீங்க?
சந்தை மேலப்பாளையம் சந்தையில வாங்கினேன்.
சந்தையிலனா இப்படி ஒவ்வொரு மாடும் வாங்கினீங்களோ?
இல்லை கால் கட்டி வரும், அதில் பத்து மாடு அஞ்சு மாடு இப்படி மொத்தமாக அந்த இதில் வாங்கினேன்.
கிட மாடு அங்குள்ள மாடு எப்படிங்க செட் ஆகுங்க?
இதெல்லாம் அங்குள்ள மாடு தான், அது செட் ஆகுனது.
செட் ஆகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
அதுல எந்த ஏரியா மாடுலாம் வரும்ண்ணா நம்ம சந்தைக்கு?
இது வ வடக்க மதுரை காட்டு மாடு தான் வந்தது, அதை தான் வாங்கினேன்.
ஆ, மதுரை காட்டு மாடு தான் வாங்கினீங்க.
ஆமாம், கால் கட்டி வரும்.
ஆ,
அது கால் கட்டாமல் கொண்டு வர முடியாது, கொண்டு வர முடியாது, அது நிற்காது, பிடிக்க முடியாது.
கொண்டு வர முடியாண்ணே? பிடிக்க முடியாதோ? கண்ணுட்டி தான் முடிச்சு கொண்டு வந்துடலாமா?
கண்டி கொண்டாந்தா அது அமையாது. இதே நாங்கள் கொண்டாந்து இங்கே பத்து நாளாக சேர்க்கணும்னா என்ன பெரிய பாடு ஆகிப்போச்சு.
அமையாதுண்ணே. பத்து நாள் எப்படி சேர்த்திய?
அது இப்படி ஒத்தையா பாடு போகும் போடாமல் மறைச்சி ரெண்டு பேரும் நின்று மறைச்சி இது பண்ணி தான் மாட்டை மாட்டில் சேர்த்துருக்கு இந்த மாடு.
ம், ஓ, ரெண்டு பேரு சேர்த்து மறிச்சு அப்படி கொண்டு போறதுதான்.
இந்த ஆள் மாட்டை ஒரு ஆள் மறிக்கணும், அந்த மாட்டை போகிற மாட்டை ஒரு ஆள் ஓடி பத்தணும்.
ம், அப்ப ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் சேர்ந்துக்கிடுமோ?
அதுக்கப்புறம் ஒரு ஆளுக்கா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்கிட்டு.
அது இந்த மாடு வந்து வேற மாடு சேரமா முட்டுமோ?
ஆமாம், மாடு பேத்து மாடெல்லாம் வந்தால் முட்டும், சேர்க்காது.
அது எதனால எதனால முட்டுது? சேர்க்க மாட்டேங்கியா?
அந்த வாடை அந்த மாட்டுக்கு தெரியும்.
தெரியும்ண்ணே.
ஆ வாடை தெரிஞ்சும் அது ஆளாக இருக்காது.
ஓ, வாடை தெரியும், அதனால ஆளை முட்டி போடும், அப்படிதானே?
ஆ இப்போ நம்ம வந்தால் அதுக்கு உள்ள வாடை தெரியும்.
ஆ,
வேத்தாள் உள்ள இறங்குதுன்னா அதுக்குள்ள ஆ அடுத்த ஆள் உள்ள தொழுவுல வந்தீங்கன்னா அது ரொம்ப சீர் சீர்னு நிற்கும்.
இப்போ என்ன பார்த்துட்டு கொஞ்சம் லைட்டா கலைய தான் செய்யுதுண்ணே. சரி சரி இருக்கும். இப்போ நமக்கு எந்த ஊரு?
கோபாலசமுத்திரம் அந்த தான்.
கோபாலசமுத்திரம் தான் நம்ம ஊரு.
ஆமாம், ஊர் கோபாலசமுத்திரம், இந்த சேர்மாதி மாவட்டம்.
கோபால சேர்மதி. ஆ சரி, கோபாலசமுத்திரம்.
ஆமாம்,
சரி, நீங்க மாடு வந்து கண்ணுக்குட்டிலாம் எப்போ கழிப்பியே?
கண்டி ஒரு எட்டு மாதம் இதுல கண்டி கழிச்சிடும். ஒரு வருஷம் பத்து மாதம் எட்டு மாதம்.
ஒரு வருஷம் எட்டே மாசம் தான்.
ஆ ஆ
அப்பவும் கழிச்சிரு. கிடாரி கழிப்பிலா காளைங்கன் கழிப்பில?
காளைங்கண்ணா கிடாரி கண்டி கழிக்கிறது இல்லை.
காளைங்கன். கிடாரிலாம் கழிக்க முடியாது, எப்போதுமே கழிக்க முடியலோ?
ஆமாம், அது பூரா பசு மாடு, இந்த வயசான மாடோட கழிச்சு விடுவோம்.
ஆ, வயசான மாடு தான் கழிப்பிய.
ஆமாம்.
ஒரு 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 தாய் மாடு எத்தனை வருஷங்கயா வச்சிருப்ப?
ம்
எத்தனை ஈத்தியா ஈனும்?
அது ஈத்து கணக்கு ஒரு பத்து பன்னெண்டு ஈத்து முடியாது. பன்னெண்டு பதி பன்னெண்டு பதிமூணு ஈத்து எண்ணிடும்.
பணம் ஈனும்னா அது பாட்டுல ஒண்ணுமே செய்யாதோ?
ஆ ஆ வயசாகி ரொம்ப இது.
ஓ, வயசான பிறகு தான் இது பண்ணுவீங்க.
ஆமாம்,
சரி, வெளியூர்லாம் போவேல எப்படிங்கய்யா?
வெளியூர்லாம் போவோம். அப்படி இப்படி த தட்டுப்பாடு நேரத்தில் போவோம்.
தட்டுப்பாடு நேரத்துனா
நான் இப்போ இப்போ மழை பெஞ்சிட்டு அதனால நம்ம போக மாட்டோம்.
ஆ போக முடிய.
மழை இல்லாமல் இருந்தது அப்படின்னா அந்தால இப்போ போவோம். இந்த ஒரு இந்தால சிங்கோளம் இங்கே பக்கத்தில் இருக்குது, சிங்கோளம் இருக்குது.
எது எந்த ஊர்லாம் போவீங்க? ஆ சரி.
அதனால காடு வெட்டி அப்படியே பக்கத்து ஊர்களுக்கு போவோம். அங்குடி வயக்காடு இப்போ ஒரு பூ நிலம் அறுக்கும்.
ஓ, காடு ஓ அறுக்கும். ஆனா அப்படியே அறுக்குன்னா வெளியூர் போனா மாடு எப்படிங்க அங்க நிக்குமா?
அறுத்த அறுத்த ஆ அங்கேயே வயல்லே தங்க தங்கவும்.
இங்க வீட்டுல வர முடியாது,
வீட்டுக்கு வரமுன்னா வயல்லே தங்கி அங்கே வச்சு சாப்பிட்டுக்கிடுவோம். பொங்கி ஆக்கி சாப்பிடுவோம். இல்லை பையங்க சாப்பாடு கொண்டு வருவாங்க.
கொண்டு வருவாங்களோ?
ஆமாம், அங்கே வச்சு சாப்பிட்டுக்கிடுது.
அதெல்லாம் அங்க வச்சு சாப்பிட்டுக்கிடுவீங்க. ஆனா இருந்தாலும் அடுத்த ஊர் போகும்போது ஏதோ வயல்கள் போனா ஏசெல்லாம் செய்வாங்க, இந்த மாடு ஒரு பக்கம் வரல, எப்படி இதை சமாளிப்பிய?
அது இந்த மாதிரி வயக்காட்டெல்லாம் விடக்கூடாது. அதான் வயக்காட்டில் போகாமல் அதை நம்ம மறைச்சிக்கிட்டா நின்றுக்கணும்.
நின்னுக்கிறேன்னு.
ராத்திரிகளுக்கு வலையை அடித்து உள்ள பட்டி போட்டு அதுல படுத்துக்கிடும்.
ஆனா நீங்க சொன்னா அந்த மாடு நிக்கணும்.
ஆ ஆ சாயங்காலம் உள்ள இருந்தாலும் பட்டி பட்டி உள்ள அடைச்சிட்டா இந்த வாத்து பட்டி மாதிரி உள்ள அடைச்சிரும்.
ஆ. வாத்து அந்த வாத்து அடைக்க மாதிரி அடைச்சிருவீங்களோ?
அடைச்சாவும் அடைச்சா அது பாட்டு உள்ள கிடந்துக்கிடும்.
அது பாட்டுல கடந்து விடணும்.
ஆ
சரிங்க, அந்த மாடு வந்து நம்ம கெட மாடு வந்து நிறைய பேர் வளர்க்குறாங்க சரிங்களா?
ம். ஆ
இது என்னென்ன சிரமம்லாம் இருக்குங்கய்யா?
இதுல ஒரு சிரமமுமே இல்லை. இப்ப என்ன மேய்க்கணும், பத்தணும், உள்ள அடைக்கணும்.
ஆ. சரி, மாடு அமையாது, அங்க ஓடுது இங்க ஓடுது.
அது இந்த மழை டயத்துல இப்படி செ- கொஞ்சம் சேட்டை பண்ணும்.
ம்.
புல் இருந்ததுன்னா செவனின்னு நின்னுக்கிடும்.
செவனி நின்னுக்கிடனே.
ஆ ஆ
நம்மகிட்ட காடு இல்லல்ல, காடு இல்லாம வளர்க்க முடியாதுல்ல.
காடு இருக்குதுல்ல, சொந்த காடு கிடையாது.
ஆ. ஆ.
அஹ் அசல் வே வேற ஆள் உள்ள பூமியில தான் பூராமே.
அதெல்லாம் நம்ம பைசா கொடுக்கணுமோ?
இல்லை வேண்டாம்.
ஃப்ரீ தானே?
ஆ புரியுது. என்ன இப்போ இதுல ஆ பைசா கிடையாது.
இப்ப நம்ம வெளியூர்லாம் போறல, அதெல்லாம் பைசா கொடுக்கணுமோ?
அவன் நம்ம வ- வயக்காட்டுல மறைச்சதுக்கு நமக்கு பைசா அவங்க தருவாங்க.
பைசா கிடையாது. ஓ, அதுலதான் அதான் துட்டுனே.
ஆமா.
இதான் லாபம்னு என்னங்க இருக்கும்?
இதுல வந்து என்ன பண்ண அந்த வே- வேற ஆளுக்குள்ள இந்த பூ- பூமி பூராமே ஒவ்வொரு ஆளுக்கும் இருக்கு.
ஆ சரி.
இந்த பூமியில இப்போ மாதிரியா ஒரு ஆளு இதுல மறிங்க அப்படின்னு சொன்னா மறிச்சா இப்போ மா- இதுல மாடு இருக்கு அப்படின்னு சொன்னா இப்போ அதுக்கு ஐநூறு எழுநூறு இப்படி தருவாரு.
ஆ. ஆ. கண்டு கண்டு தருவாங்களோ?
ஆமா, ஒரு நாளைக்கு.
ஓ, ஒரு ஒரு கடைக்கு ஒரு நாளைக்கு ராத்திரி மட்டும்.
ஆமா, ராத்திரி மட்டும் படுத்திருக்க.
கண்ணுட்டி விற்கலாம் எல்லாம் லாபம் கிடைக்குமா?
ஆமா, கண்டி வே- மொத்தமா வித்துருவோம்.
கரெக்டா மொத்தமா எந்த டைம்ல மாடு கரெக்டா ஈனுங்கய்யா? எந்த மாசம் ஈனும்?
காத்திய அப்படியே காத்திய மழையில தான் மாடு கூடுதலா ஈனும்.
மழையில தான் நிக்கணும். கூடுதலா ஈனுண்ணே.
ஆ ஆ
இப்பமெல்லாம் கொஞ்சம் வெயில் ஈனாதுண்ணே.
ஜா, சரி. ஆமா, இப்போ குறை.
மாடு நிக்க மாட்டேக்கண்ணே,
ஆமா, இவன் நான் அப்படியே போயிட்டே இருக்கணுங்க.
போயிட்டே தான் இருக்கணே.
சரி. ஆ ஆ ஆமா.
கஷ்டம் தானே. இருந்தாலும் எதுவும் எவ்வளவு வாரம் அந்த வாரம் முட்டி தான் அங்க திரும்புமா?
ஆ அங்க வேலி இருக்கு.
ஆ.
அந்த வேலியில மட்டும் இங்க திரும்பும்.
வேலையில அங்க போய்கிட்டாதோ?
அது போய் கிடையாது. இல்லை, அந்த முள்ளுலாம் நுழைஞ்சு போயிடும்.
அங்க வேலி. ஆ.
போனாலும் அங்க போயிட்டு ரிட்டர்னு திரும்பிடும்.
ஓ, இங்கே நின்னுக்கிட்டீங்க நீங்க.
இல்லை, நம்மளும் போகணும்.
சரி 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 சரி.
போய் வ- பார்த்து திருப்பி விட்டா வந்துடும்.
வந்துரும். இந்த க ஜல்லிக்கட்டுலாம் உங்கள்கிட்ட காலை வாங்குதா இல்லையா?
ம். இல்லை, நம்ம அதுக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை.
ஓ, வந்து வாங்குறது லோக்கல் ஆள் குடிக்கல இல்ல வெளி?
லோக்கல்ல இவங்களை பூரா லாங்கில் தான், அதுக்கு மதுரைக்காரங்க தான் வரணும்.
ஆ. ஆ.
அவங்ககிட்ட நம்ம கொடுக்கல. இது நம்ம மாடு பிடிச்சி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க முடியண்ணே. ஓ, பிடிக்க முடியாண்ணே. கடை.
ஆமாம், மொத்தமாக அன்னைக்கு கடைக்கு கொடுத்தா ஒரே நாள் பிடிப்போம்.
ஆ.
பிடிச்சா அதனால கடைக்கு ஏற்றி விட்டோம்.
கடைக்கு தான் குடிக்கண்ணே.
கடைக்கு தான் போகும்.
ஓ, வளப்பு கேட்டா கொடுப்பீங்களா எப்படி?
வளர்ப்புக்கு பெரும்பாலும் போகாது. ரெண்டு ஒன்று தான் போகும்.
இல்ல வளப்பு கேட்டா கொடுக்க முடியுமா?
வ- கொடுத்தா அந்த ரெண்டு கண்டியை கொடுப்போம். அது அந்த மொத்தமாக அந்த கண்டி விற்கையில அந்த நேரத்தில் ரெண்டு கண்டியை கொடுப்போம்.
ஓ, இல்லைன்னா மொதல் ஒன்றை கொண்டு புக் பண்ணணும்.
ஆமாம், அதுவே இப்ப கண்டி விற்கையில தாரோம் அப்படிம்பா.
ஆ.
அது விற்கிற நேரத்தில் ரெண்டு கண்டியை உங்களுக்கு கேட்ட கண்டியை கையில் கொடுப்போம்.
கா சரிங்கய்யா.
மித்ததெல்லாம் கடைக்கு தான் டேரெக்டாக போயிடும்.
டேரெக்டாக கடைக்கு ஏற்றி விட்டுருவியா?
கடைக்கே ஏற்றிரும்.
சரி, இப்போ மாடுக்கு வந்து இப்போ மழை டைம்ல என்னென்ன நோயெல்லாம் வருது? அந்த மாட்டுக்கு என்ன ஒரு நோய்?
இந்த மாட்டுகளுக்கு அவ்வளோ நோய் தாக்கல் வராது. அம்மை நோய் வரும், அம்மை நோய் வரும், காணாவனா வரும்.
அம்மா நோய் வரும்ண்ணே. ஆ.
அதெல்லாம் அவ்வளோ தாக்காது.
அவ-
சரி
இங்க ஒரு மாடு போகுது, அங்க ஒரு மாடு போகுதுண்ணே.
சரி. வயக்காட்டில் அது நெடுக வரப்பறப்பா போகுது.
வரப்போறப்ப போகுது. தண்ணி தானே?
சரி, இது பூராமே தண்ணி போய் ரெண்டு நாளா நேற்று தான் தண்ணியை வச்சிருக்கு.
ஆ.
என்ன பண்ண இந்த தெற்கெல்லாம் தண்ணியா நிக்கல. இந்த மாதிரி தண்ணி போய் வரப்பே தெரியாம தண்ணியா இருந்தது.
ஓ, தண்ணியா ஃபுல்லா இருந்துச்சுண்ணே.
ஃபுல்லா தண்ணி தான் அது பூரா.
ஆ ஆ, சரிங்க சரிங்க.
இதுல இருந்து ரோட்டு முடியா தண்ணியா தான் இருந்தது.
ம் ம், இந்த காணாவனா வந்தா என்ன செய்விய? என்ன மருந்து குடிப்பிய?
அதுக்கு இந்த டலாந்து ஊசி மருந்து தான் இருக்கு, அதை போட்டு விட்ருவோம்.
அது உனியில போட்டீங்கன்னா புடிச்சு போட்டுறீங்கன்னா மாடு பிடிக்கலாம் எப்படி பிடிப்பிய?
நாங்களே பிடிச்சி போட்டு விட்ருவோம். ஆ ஆ
கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
இந்த க அந்த மாதிரி கண்ணியை போட்டு போட்டு இழுத்து கெட்டியாகும் மரத்தில்.
ஆ ஆ ஓ, அப்படிதான் கட்ட முடியும்.
ஆ ஆ வேற ஒன்றும் இதுங்கெல்லாம் முடியாது.
வேற அப்படிலாம் ஒண்ணுமே செய்ய முடியாதுண்ணே. வேற இல்ல தீவனங்கள் வேற எதுவும் குடுப்பீங்களா?
வைக்கல் போடுவோம், வைக்க போடுவோம்.
வைக்கல் போடுவீங்கண்ணே? எப்பவும் போடுவிய?
சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு கொண்டு போடுவோம்.
ஓ, கடையில கொண்டு போட்டுறீங்களோ?
கிடையில பக்கத்தில் தூர தள்ளி வச்சிருப்போம்.
ஆ.
அதில் வெட்டையில உழைச்சிட்டா அது திங்கும்.
ஓ, கோடையில போடுவீங்களா?
தின்னதுக்கு பிறகு தான் அதில் தொழுவை பார்த்துப்போம்.
எப்போதும் போடுவீங்களா?
இது கோடையில் மட்டும்தான், மற்ற டைம் போட மாட்டோம்.
மற்ற டைம்லாம் போட முடியாது.
இப்போ ஒன்று மாடு மேயலை, இப்போ ஒரு பத்து இருபது கிட்ட உழைச்சி விடுவோம்.
ஆ, இருபது கிட்ட ஒரு ஒரு நாளைக்குண்ணே.
ஒரு நாளைக்கு இருபது கிட்டு பக்கையை பண்ணி விட மாட்டோம்.
ஆனா பட்டினியெல்லாம் போட முடியாது.
ஆ ஆ அது தின்னுட்டு அதனால மாடு தண்ணியை காட்டி அடுத்தால திரும்ப தொழுவுக்கு போயிடும்.
பட்டினியா போட முடியாது. தொழுக்கு அது பாட்டு ஆட்டோமேட்டிக்கா போயிடும்.
ஆமாம், வேற இடத்துல கிடக்கும், இது வேற இடத்துல, தொழுவு வேற இடத்துல இருக்கும்.
ஆனா அவங்க மாடுல உங்க பின்னாடியே வருமா? கூட்டம்
என்ன வருது இல்லை, என்ன கூப்பிட்டா அப்போ வரும்.
வந்துடுறேன்.
ஆ ஆ எல்லா மாடும் கூப்பிட்டா பிறத்தால உடையாது.
எல்லா மாடும் வந்துருமா? இப்போ டக்குன்னு மடங்கிட்டேன்னா எல்லா மாடும்?
இல்லை அந்த வரப்பு அதுக்கங்க தண்ணி அந்த வகையில் அதில் இருந்தாலும் தண்ணி கிடக்கு, அதில் டெக்னிக் வருது இந்த மாடு.
ஆ. ஓ, சரி சரி சரி. அந்த ஆடுலாம் உங்க ஆடு தானோ?
ஆமாம், ஆடு நமக்குள்ளதான்.
ஆடு நம்ம கூட தான். சரி.
ஆடு ஒரு ஒம்பது ஆடு செம்பிளி ஆடு கிடக்கு, ஒரு பத்து வெள்ளாடு கிடக்கு.
ஆ ஆ
அது ஒரு கோயில் குளத்து கிடா வேணுங்கிறதுக்காக இந்த குட்டி.
ஆட்டோட எப்போ வந்து மேய்ஞ்சி விடுனே?
ஆமாம், மாட்டுடைய அது பாட்டுக்கு அலையும்.
அது கடையில வந்து அடைஞ்சிக்கிடும்.
ஆமாம், மா மாட்டு கூடயே உள்ளே படுத்துக்கிடும்.
ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணே.
ஆ மாடு ஒன்றும் செய்யாது, முட்டை கிட்ட எதுவுமே செய்யாது.
அது பாட்டில் அப்படி சின்னையில பழகுனால ஒண்ணுமே செய்யாதுண்ணே.
ஆ ஆமாம், பொடி குட்டிலேருந்தே அது பழக்கம்னால அது ஒன்றும் செய்யாது.
ம்
க உள்ளே சில ஆடு ஈனிடும், இனி பொடி குட்டி போட்டு அது பாட்டு மாடுங்க படுத்து கிடக்கும், குட்டியும் படுத்து கிடக்கும்.
ம் குட்டி குட்டியும் படுத்துறேன்.
ஆ
இது நாட்டு மாடுல கெடை மாடுல இது என்ன ரகம் இங்கே? அது
இது நாட்டு மாடுன்னு தான் சொல்கிறாங்க.
தென்பாண்டி குட்டையா இல்ல வேற எதுமா?
அது புலி குளத்து மாடு அது இதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த விதத்துல உள்ளது இல்லை இது.
இது ஏதோ கொஞ்சம் நாட்டுலயே கிராஸ் தானே.
ஆ ஆ
ஆனா எல்லாம் எல்லாம் பிரிவு நாடு தானே.
பேர் நாடு தான்
ஆனா நம்ம வேணா சில மாடு முட்டி தூக்கி எரிஞ்சிரும் பக்கத்தால. ஆனா ஒன்றும் செய்யல. இதெல்லாம்
இது. ரோ ரோட்டு கட்டல இப்படி வந்து பழகி போச்சு இந்த மாடு.
பழகிட்டேனே.
இந்த இப்போ வந்து இது காற்றுட்டுள்ள உள்ள மாடு இல்லை.
ஆ ஆ
வல்நாடு வசதி அந்த சைடில் உள்ள மாடு கடுமையாவில் சுட்டு இருக்கும்.
கொன்னே விடால.
இது வந்து அப்படி நம்ம ஆள் போக்குவரத்து இருக்கலாம், ஆள் பக்கத்துலேயே புழக்கனால அது இது பண்ணிருக்கு.
ஆமா ஆமா ஆமா. ஓ சரி. இந்த மாதிரிலாம் பின்னாடி எல்லாம் மொத்தமும் வந்தா தான் நீங்க இந்த மாட்டோட போவீங்க.
ஆமாம், அந்த அந்த மாடு அங்கே வருதுன்னா அந்த மாட்டை முன்ன மறைச்சிக்கிட்டா தெரியும்.
ஆ
இந்த மாடுன்னு வரல வரும்னா அந்த மாடு போக போக இந்த மாடு வந்துடும் வந்துடும்.
வந்துரும்ண்ணே. மாடு கிழக்க மாதிரிலாம் போகுதுண்ணே.
ஆமாம், அந்த காட்டுக்குள்ளே ஏறும்.
காட்டுக்குள்ள ஏறிடும். இன்னும் அதை மடக்கணும் அப்படிதானே?
ஆ ஆமாம், அது பூராமே காடு காடு தான்.
ஓ, அது ஃபுல்லாவே காடு தான். சரிங்க.
ஓடாங்க பாடு, அது உள்ளோடி நுழைஞ்சு நுழைஞ்சு வரும். அது வர நம்ம கணக்கு பண்ணி வெட்டையில மறைச்சிக்கிடணும்.
வெட்டில மறிச்சுக்கிடணும். இப்படி தெக்க மாற போதானே?
ஆமாம், அது இதில் போகிறது தெற்கு பார்த்து போகிறது, இந்த தெக்க போகும், தெக்க வெட்டை இருக்கு, வெட்டையில போய் மறைச்சிக்கிடணும்.
ஆ மறிச்சுக்கிடணும்.
முன்ன போகிறத மறைச்சிக்கிட்டு அந்த பெறத்த கிடக்க மாடெல்லாம் வந்து சேரும்.
வந்து சேர்ந்துரும். சரிங்க சரிங்க சரிங்கய்யா. இப்போ நம்ம வீடியோ பார்த்து கண்ணுக்குட்டி கேட்டா நம்ம கொடுக்கலாமா?
ஆ ஆ கண்டி கேட்டால் கொடுக்கலாம், ஆனால் ரெண்டு ஒன்றுமா கொடுத்தா துட்டு சேராது.
ஆ மொத்தமாக தான் கொடுக்க முடியும்.
மொத்தமாக கொடுத்தா துட்டு கிடைக்கும் நமக்கு.
சரி சரி சரி. மொத்தமாக கேட்டா அப்போ கொடுங்க.
அதாவது இப்போ ரெண்டு கண்டின்னு கேட்கல பதினஞ்சு மணி முப்பது ரூபா தந்துருவாங்க.
ஆ
அது நம்ம வீடு செலவு செலவழிச்சா அது செலவு செலவழிப்போம்.
ஆ
இது பத்து கண்டி விற்றா ப ஒரு லட்ச ரூபாய்க்கு மொத்தமாக ஒரு கண்டி பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்றாலுமே மொத்தமாக விற்கும்.
மொத்தமாக வைக்கணும்.
அப்படிங்கிற அது ஒரு இது தொகையா வரும்.
சரி சரி. என்ன போல இந்த கன்னுட்ட என்ன செய்ய எவ்வளோயா வரும்?
அதுல போய் எடுக்க மாட்டாங்க.
அந்த போது பாருங்க அந்த கருப்பு
இந்த கருப்பு வண்டி மாதிரி உள்ளது அஞ்சு ரூபாய் வரும்.
அஞ்சு ரூபா தானே?
அஞ்சு ரூபா தான் வரும்.
அஞ்சு ரூபா முதல்.
ஆ ஆ ஆனால் அந்த செ செவலக்கண்டி மாதிரி ஏழு ரூபாய்க்கு காணும்.
சரிங்க சரிங்க சரிங்க. சரி, ஏழு ரூபாய்க்கு தான் காணும்.
ஆமாம், அதோட கொஞ்சம் பெருசு பத்து ரூபாய்க்கு விற்கும்.
பத்து ரூபாய்க்கு விற்கும். ஓகே ஓகே.
அவங்க வந்து ஏழு ஏழு பதினாலு ரூபாய்க்கு க ரெண்டு கண்டி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தந்துடுவாங்க.
ஆ
இருபது ரெண்டு கண்டி கேட்டாலும் இருபதாயிரம் ரூபா தருவாங்க.
ஆ
தந்தாலும் அந்த இருபதாயிரம் ரூபா அதுக்கு செலவில் போயிடும், அது பிரயோஜனப்படாது.
அண்ணா செலவுல போயிடும். ஒரு நமக்கு ஒரு இது ஆகிக்கிட்டாது. அதனால மொத்தம் வாங்குன்னு சொல்றீங்க.
மொத்தமாக வித்துறது, அதுதான் கடைக்கு மொத்தமாக கையில் கொடுத்துரு.
சரி, கையில கொடுத்துருந்தீங்க. சரிங்க சரிங்க சரிங்கய்யா.
அதனா பத்து கண்டி விற்றா ஒரு லட்ச ரூபா கிடைச்சிது.
ஆ
அப்படியே பே பேங்கில் போட்டோம்னா இதாக இருக்கும்.
சரி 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 சரிங்க. நீ
வித்தா செலவுகள் கம்மி.
ஆ ஆ ஆ
பயில வேலைக்கு போகிறாங்க, மூணு பையங்க தான். அவனை படிப்பு இப்போ எல்லாரும் படிச்சுட்டான், எல்லாரும் மூணு பேரும் படிச்சிருக்கான்.
எல்லாம் படிக்க வச்சுட்டிய? நீங்க தான் படிக்க வச்சிருக்கீங்க.
ஆமாம், படிக்க வச்சு.
மாடை வச்சு படிக்க வச்சுட்டிய.
ஆமாம், படித்து அவனோட வேலைக்கு போகிறானால நம்ம இதை அந்த ரூபாய் வீட்டு செலவுக்கு அவனை பார்த்துக்கிட்டதுனால நம்ம அதை இது பண்ணுறது இல்லை.
ஆ இது பண்றது கிடையாது. சரிங்க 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 சரிங்கய்யா.
ஆ சரியா.
நீங்க கொடுத்த நினைவுக்காக ரொம்ப நன்றிங்க. நன்றிங்க.